பழைய காலத்தில் கானான் தேசத்தில் ஈசாக் என்னும் ஒரு நல்ல மனிதன் வாழ்ந்தார். அவர் ஒரு நேர்மையானவர், இறைவனுக்கு பயந்தவர். ஈசாக் அவருடைய மனைவி ரெபெக்காவுடன் வாழ்ந்தார். அவர்களுக்கு முதலில் குழந்தைகள் இல்லை. ஆனால் ரெபெக்கா நீண்ட நாட்களுக்குப் பிறகு இரட்டையர் குழந்தைகளுக்கு கருவுற்றாள். பிறந்த இரட்டையரின் பெயர்கள் ஏசாவும் யாக்கோபும். ஏசா முதலில் பிறந்தான். அவன் சிகப்பாகவும் முடி மிகுந்ததாகவும் இருந்தான். அவனுக்குப் பிறகு யாக்கோபு பிறந்தான். யாக்கோபு ஏசாவின் பாதத்தை பிடித்தபடி வெளியே வந்தான். ஈசாக் ஏசாவை மிகவும் விரும்பினார், ஏனெனில் அவன் வேட்டையாடும் வீரனாக வளர்ந்தான். ஆனால் ரெபெக்கா யாக்கோபை விரும்பினாள். யாக்கோபு அமைதியானவன். அவன் கூடத்திலிருந்து வீட்டுக்குள் இருப்பதையே விரும்பினான். ஏசாவுக்கே அந்த உரிமை இருந்தது, ஏனெனில் அவன் முதலில் பிறந்தான். ஒரு நாள் ஏசா காடு சென்று வேட்டையாடி வரும்போது மிகவும் பசியாக இருந்தான். அவன் வீட்டுக்குள் வந்தபோது யாக்கோபு ஒரு சுவையான பருப்பு குழம்பை, லென்டில் ஸ்டியூ, சமைத்துக் கொண்டிருந்தான். ஏசா அதை பார்த்தவுடனே, எனக்கு அந்த பருப்பு குழம்பு கொடு, நான் பசிக்கு துடிக்கிறேன் என்றான். யாக்கோபு கேட்டான், நீ உன் முதல்வர் உரிமையை எனக்கு கொடுத்தால் நான் உனக்கு பருப்பு குழம்பு கொடுப்பேன். பசிக்காக துடித்த ஏசா, எனக்கு இப்பொழுது வயிற்று நிரப்புவது முக்கியம், அந்த உரிமையை என்ன செய்வது என்று கூறி உடனே தனது உரிமையை யாக்கோபுக்கு கொடுத்துவிட்டான். அந்த நேரத்தில் யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு இது பெரிய நிகழ்வாக இருந்தது. காலம் கழிந்தது. ஈசாக் முதிர்ந்து விட்டார். அவரது கண்கள் பார்வை இழந்துவிட்டன. அவர் இறக்கும் முன் தனது முதல்வரான ஏசாவை அழைத்து, நீ காடு சென்று நல்ல வேட்டை எடுத்து எனக்கு பிடித்த உணவை சமைத்துக் கொடு, நான் அதை சாப்பிட்டு உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன் என்றார். இதைக் கேட்ட ரெபெக்கா யாக்கோபுக்கு அவளது கணவனின் ஆசீர்வாதத்தை பெற உதவ திட்டமிட்டாள். ஏசா வேட்டைக்குச் சென்றதும் ரெபெக்கா யாக்கோபை அழைத்து, உன் அப்பாவுக்கு ஆசீர்வாதம் பெற நேரம் இதுதான். நீ சென்று இரண்டு சிறந்த ஆடுகளைக் கொண்டு வா, நான் அவருக்கு பிடித்த உணவை சமைத்துக் கொடுக்கிறேன். நீ அதை பெற்றுக்கொண்டு போய் ஏசா போல நடித்து ஆசீர்வாதம் பெறு என்றாள். யாக்கோபு பதைத்தான். அப்பா என்னை காணும்போது நான் ஏசா இல்லை என்பது தெரிய வந்துவிடும். அவர் என்னை ஆசீர்வதிக்காமல் சாபமிடுவார் என்றான். அதற்கு ரெபெக்கா கூறினாள், நீ கவலைப்படாதே, சாபம் எனக்கு மேலே வந்தால் வரட்டும், நீ என் சொல்லைச் செய். அவள் யாக்கோபுக்காக ஏசாவின் உடைகளை அணிவித்தாள். ஏசா கூந்தலானவன். அதனால் யாக்கோபின் கைகளிலும் கழுத்திலும் ஆட்டுத்தோலை கட்டினாள். பின் அவனிடம் உணவை கொடுத்து அனுப்பினாள். யாக்கோபு தனது அப்பா ஈசாகின் அருகே சென்று, அப்பா, நான் உங்கள் மகன் ஏசா என்று கூறினான். ஈசாக் பதைத்தார். அம்மா, ஏன் இந்தளவு சீக்கிரம் வேட்டை முடிந்தது என்று கேட்டார். யாக்கோபு பதிலளித்தான், தெய்வம் எனக்குச் சிக்க வைத்தார். ஈசாக் அந்த குரலைக் கேட்டு சந்தேகப்பட்டார். நீ நெருக்கமாக வரு, உன்னை தொட்டு பார்த்தால் தெரியும் என்றார். யாக்கோபு அருகில் சென்றான். ஈசாக் அவனைத் தொட்டார். அவன் கை மீது கூந்தலாக இருந்ததால் இது ஏசா போல தெரிகிறது என்று எண்ணினார். ஈசாக் ஆசீர்வாதம் முடித்தவுடன் யாக்கோபு வெளியே சென்றான். உடனே ஏசா வேட்டையாடி வந்தான். அவன் சமைத்து அப்பாவிடம் கொண்டு வந்து, அப்பா, உணவைச் சாப்பிட்டு என்னை ஆசீர்வதியுங்கள் என்றான். ஈசாக் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். நீயா? இன்னொரு நபர் வந்து ஏற்கனவே ஆசீர்வாதம் பெற்றுவிட்டான் என்றார். ஏசா மிகவும் வேதனை அடைந்தான். அப்பா, என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்று அழுதான். ஆனால் ஈசாக் கூறினார், உன் சகோதரன் ஏமாற்றம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுவிட்டான். அந்த நேரத்தில் ஏசாவின் மனம் கோபத்தால் நிறைந்தது. அப்பா இறந்த பிறகு நான் யாக்கோபை கொல்வேன் என்று எண்ணினான். இதை கேள்விப்பட்ட ரெபெக்கா யாக்கோபை அழைத்து, உன் அண்ணன் உன்னை கொல்ல விரும்புகிறான். நீ உடனே என் சகோதரன் லாபானின் வீட்டுக்குச் செல். அங்கேயே சில நாட்கள் இரு என்றாள். யாக்கோபு பயணத்தை ஆரம்பித்தான். இரவில் ஒரு இடத்தில் படுக்க விரும்பினான். கல்லை தலையணையாக்கி நிலத்தில் உறங்கினான். அந்த இரவில் அவன் ஒரு அற்புதமான கனவு கண்டான். நிலத்திலிருந்து வானம் வரை ஒரு மாடி ஏறுமாடி போல இருந்தது. அதில் தேவதூதர்கள் இறங்கியும் ஏறியும் சென்றார்கள். அந்த நேரத்தில் தேவன் யாக்கோபிடம் பேசினார். நான் உன் மூதாதையர் அபிராமின் தேவனும் ஈசாகின் தேவனுமாக இருக்கிறேன். இந்த நிலத்தை உனக்கும் உன் சந்ததியினருக்கும் தருவேன். உன்னை காத்துக்கொள்வேன். நீ எங்கு போனாலும் நான் உன்னுடன் இருப்பேன். யாக்கோபு எழுந்தவுடன் அதிர்ச்சியடைந்தான். இங்கு தேவன் இருக்கிறார் என்பதை நான் அறியவில்லை என்று கூறினான். அந்த இடத்திற்கு பெயர் பெத்தேல் என்று வைத்தான். அதாவது தெய்வ வீடு. யாக்கோபு தனது தாயாரின் சகோதரன் லாபானின் வீட்டுக்குச் சென்றான். அங்கேயும் துவக்கத்தில் எல்லாம் நன்றாகவே இருந்தது. லாபான் அவனை நன்றாக ஏற்றுக்கொண்டார். ஆனால் பின்னர் லாபானும் யாக்கோபை ஏமாற்றத் தொடங்கினார். யாக்கோபு லாபானின் சிறிய மகள் ராகேலை திருமணம் செய்ய விரும்பினான். அதற்காக ஏழு வருஷங்கள் வேலை செய்ய ஒப்புக்கொண்டான். ஆனால் திருமண நாளில் லாபான் யாக்கோபை ஏமாற்றி பெரிய மகள் லேயாவை மணமாகக் கொடுத்தார். பின்னர் ராகேலை மணப்பதற்காக இன்னும் ஏழு வருடங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று கூறினார். யாக்கோபு ஒப்புக்கொண்டான். பல ஆண்டுகள் கழித்து யாக்கோபுக்கு மனைவிகளும் பிள்ளைகளும் செல்வமும் இருந்தன. அவர் தாய்நாட்டிற்கு திரும்ப விரும்பினார். ஆனால் ஏசாவுடன் என்ன நடக்கும் என்பது தெரியாமல் பயந்தான். அவன் தன் குடும்பத்தினரையும் கடவுள் கொடுத்த செல்வங்களையும் எடுத்து பயணமானான். வழியில் ஏசா தன்னிடம் வருவதாகவும் நானூறு பேர் கூடவே வருவதாகவும் தெரிந்தது. யாக்கோபு மிகவும் பயந்தான். கடவுளிடம் பிரார்த்தித்தான். அன்றிரவு யாக்கோபு தனியாக இருந்தபோது ஒரு மர்மமான மனிதனுடன் போராடினான். அவர்கள் முழு இரவும் போராடினார்கள். அது தேவன் அருளிய ஓர் தூதன் என்று நம்பப்படுகிறது. போரில் யாக்கோபு வென்றான். அந்த தூதன் யாக்கோபுக்கு, இனிமேல் உன் பெயர் யாக்கோபு இல்லை, இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய். நீ தேவனுடன் போராடி வெற்றி பெற்றாய் என்றான். மறுநாள் ஏசா வந்தான். யாக்கோபு நெஞ்சமாறி முன்வந்து மண் தொழுது வணங்கினான். ஆனால் ஏசா பாசமாக வந்து யாக்கோபை பார்த்ததும் ஓடிப்போய் அவனை அணைத்துக் கொண்டான். இருவரும் அழுதார்கள். ஏசா தனது சகோதரனை மன்னித்தான். ஒரு இந்த கதை நமக்கு பல பாடங்களை கற்பிக்கிறது. கடவுளின் கிருபை, மனித தவறுகளுக்கு பின்னாலும் கிடைக்கும் மன்னிப்பு, உறவுகளின் முக்கியத்துவம், உண்மையிலும் நம்பிக்கையிலும் வாழ வேண்டும் என்பதையும்.